வணக்கம் நண்பர்களே. என்னமோ ஸ்டாலினை கண்டு எல்லாம் பயந்த மாதிரி, ஏன் வாக்குறுதி நிறைவேற்றல ஒன்றுமில்ல, ஒரு மக்கள்கிட்ட பிச்சை எடுக்காத குறையாக ஒரு அரசாங்கம் நடக்குது. என்ன சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டதால் அல்ல, தமிழகத்தின் மீது பிரதமர் மோடி வைத்துள்ள அன்புக்காகவே டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படும்னு சொல்லிட்டார். மதுரை மேலூர் அருகே அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதாக மத்திய அரசுக்கு அப்பகுதி விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழாவில் மினிஸ்டர் கலந்துக்கிட்டார் எஸ். அப்போ 250 மேற்பட்ட கோயில்கள் இருக்குது. 5000 ஏக்கருக்கு மேலே உள்ள இடத்துல டங்ஸ்டன் கனிம வளம் சம்மந்தமாக இருக்குது. ஒரு விஷயத்தை மக்கள் இங்கே புரிந்து கொள்ளணும், பிரதமர் மோடி அரசு தமிழக மக்களுக்கு எதிராக ஒருபோதும் எந்த திட்டத்தையும் வராது. இவன் பொய் பொய் சாட்டுவான் இல்லையா? இவன் தன்னோட ஓட்டுக்கு வேண்டி பொய் போட்டு பித்தலாட்டம் தானே. பாஜக ஒப்பந்தம் விடப்பட்டது. தஞ்சை மீத்தேன் போன்ற திட்டங்கள் தான் நடந்த பின் மக்கள் போராட்டம் எதிரொலியாக நிறுத்தப்பட்டது. அதை மாதிரி தான் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட போயிடும் மீத்தேனுக்கு அப்படி தஞ்சாவூரில். அப்போது இங்கே வந்து 23ல் கடிதம் எழுதினோம். அப்புறம் 470 ஏக்கரில் பூங்கா மட்டுமே இருக்குது, கோயில் விவசாய நிலங்கள் தொல்லியல் பாதுகாப்பு பகுதியில் எதுவுமே சொல்லலை. யார்? ஸ்டாலின். இங்கே 2024 ஏப்ரலில் முதல் டெண்டர் அறிவித்த போது அதையும் யாரும் எடுக்கவில்லை. ஜூலையில் டெண்டர் எடுக்கலை. நவம்பரில் ஒரு டெண்டர் எடுத்தப்பறம் தான் போராட்டம் வருது. அப்போ கைது பண்ணலாம் பண்ணானுங்க. அப்புறம் கூப்பிட்டு நாங்கள் பேசி முடித்து கொடுத்துருக்கோம். அப்புறம் மிரட்டலுக்கு பயந்துன்னுலாம் சொன்னால் சரி, இனிமேல் உள்ளதுக்கு நீ பண்ணி பாரு பார்க்கலாம், அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு பண்ணி பாரு பார்க்கலாம், விவசாய நிலம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்புறம் அந்த பொண்ணு வந்து எஃப்ஐஆர் சொன்னாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் கசிஞ்சு, எனக்கும் கசிஞ்சு தான் வந்தது, யாரோ மூலியமாக கசிஞ்சு தான் அந்த எஃப்ஐஆர் வந்து அந்த பொண்ணுக்கு பாதிப்பாகி போச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில் மாதிரி கேடுகெட்ட அரசாங்கம் அப்படிங்கிறத மாறி விட்டார். அப்போ அது சொன்னது யார்? ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சொன்னால் அதை விட்டு எல்லோருக்கும் பரவும் தான். இப்போ பாருங்கள், அந்த சிபிஐ விசாரித்த அதிகாரி இப்போது ரிசைன் பண்ணிட்டார். ஏன்னா கோர்ட் ஆர்டர் பண்ண ஐபிஎஸ் அவங்களாம் வந்து கேள்வி கேட்கவும் இவர் வந்து அங்கேருந்து பதவி போகிறாரு. இந்த மாதிரிலாம் ஆகிட்டுருக்கு. சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்முறை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவில் பணியாற்றி புரிந்த சைபர் குற்றப்பிரிவு டிஎஸ்பி ராகவேந்திரா ரவி அவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஓடியே போயிட்டார். சென்னை அழுக்கு பல்கலை மாணவி பாலியல் வன்முறை தொடர்பு செய்யப்பட்டதப்பா அந்த ஞானசேகரன் மாணவியிடம் சார் ஒருவர் இருக்க வேண்டும் என்று கூறிய தகவல் இருக்கு இல்லையா, யார் அந்த சார்? அப்போது சென்னை துணை கமிஷனர் ஸ்னேகா பிரியா, ஆவடி துணை கமிஷனர் ஜமான் ஜமால், சேலம் தலைமை சேர்ந்த பிருந்தா இவங்கெல்லாம் விசாரிக்கிறாங்க கோர்ட் டைரக்ஷன் படி. அப்போது சென்னை அசோக் நகர் குற்றப்பிரிவு தலைமையகத்தில் டிஎஸ்பியாக பணிபுரியும் அவரும் கூட இருந்திருக்கார். சிறப்பு புலனாய்வு குழுவில் உள்ள உயர் அதிகாரிகள் தன்னை சுதந்திரமாக பணி செய்ய விடாமல் கடுமையாக நடந்து கொண்டனர். அதனால் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை பணியிலிருந்து விலகுகிறேன் அவர் சொல்லிட்டார். குடும்ப சூழல் மற்றும் தனிப்பட்ட காரணங்களுக்காக டிஎஸ்பி பதவியை ராஜினாமா செய்வதாகவும் கடிதம் கூறினார். அவரை தொடர்ந்து கொல்ல முயன்ற போது தொடர்பு கொள்ள சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. சென்னை பல்கலைக்கழக இளங்கலை கணினியில் படித்தார் அவர். ஜெர்மனி பல்கலைக்கழகத்தில் அதே பாடத்தில் முதுகலை அங்கேயே பணிபுரிந்து வந்தார். அமெரிக்கா கணினி மென்பொருளாளர். கடந்த 2010 சென்னை திரும்பினார். டெல்லி சென்று ஐஏஎஸ் பயிற்சியில் பணிபுரிந்து அவர் சென்னை நகரில் ஐஏஎஸ் பயிற்சி மையத்தை நடத்தி வந்தார். இத்தனையும் அவர் வரும்போது 18ல் குரூப் 1 மூலிமா தமிழக காவல்துறை டிஎஸ்பியாக பணிபுரிந்தார். அவர் தான் இப்போது விலகியிருக்கார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஏதோ அழுத்தம் இருக்குது. ஒன்றும் இல்லை, கோர்ட் டேஷன் விட்டு அந்த 3 ஐபிஎஸ் விசாரிக்கும் இந்த கதியை இந்த திராவிட மாடல் பசங்க விசாரிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? என்றைக்கோ ஊற்றி மூடியிருப்பாங்க கேஸை. அதான் சரி. இப்போ ஞானசேகர் யாரிடம் பேசினான்றது அண்ணாமலை குண்டு போட்டார். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் சீண்டல் விவகாரத்தில் மொபைல் ஃபோன் யாரிடம் பேசினான் அப்படிங்கிறது போலீஸ் வெளியிட என்றால் நானே வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார் அண்ணாமலை. அப்போது இங்கே பாருங்கள், டிஎஸ்பி அவங்க கோர்ட் ஸ்டேஷன் படி ஒத்துழைக்காமல் ஓடுறாரு. இவருக்கு விஷயம் தெரிஞ்சு அப்போது நான் எதுக்கு, நீ கண்டுபிடி, இல்லைன்னா வெளியிடுவேங்கிற, அப்புறம் எதுக்கு நீ போலீஸ் வேலை பார்க்குற? என்ன இந்த இவர்கிட்டயே சம்பளம், திமுகட்டையே சம்பளம் வாங்குறீங்க கட்சிகிட்ட. அவன் சும்மா 5 வருஷம் ஆட்சிக்கு போகிறான், அவ்வளோதான். அரசாங்கத்துக்கு வேலை பார்க்கணும். அப்போ பயம், போலீஸ் கை கட்டப்பட்டிருக்கு. என்ன இப்போது கொடியேற்றும் பிரச்சனை பலரை போலீஸார் கைது செய்யணும். ஆனால் திமுக கொடி கட்டி பெண்களை துரத்தியவர்கள் போலீஸார் கைது செய்யலை. புகார் அளித்த மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதே தான் எஃப்ஐஆர் கசிஞ்சிருக்கு. பத்திரிகையாளர் மொபைல் ஃபோன் பறிமுதல் செய்தது வாயிலாக மாநில அரசு அச்சம் வெளிப்பட்டுள்ளதுங்கிறாங்க. அப்போது கோவை குண்டுவெடிப்பு சம்பவம், வேங்கை வயல் விவகாரம், கிழக்கு கடற்கரை சாலை சம்பவம், போலீஸார் பொய்யான அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். சென்னையில் உள்ள சில போலீஸ் அதிகாரிகள் அங்கேயே பணியாற்ற வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்கின்றனர். முதல்வர் ஸ்டாலின் கூறியது போல் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டது சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றிய மத்திய அரசு கடிதத்துக்கும் தான் உண்மை என்றால் அப்படின்னா வெள்ளரிக்கை கொடு அப்படின்ட்டார். என்ன உனக்கு என்ன பயந்துக்கிற மாதிரி அவன் ரஷ்யாவில் போய் ஆட்டத்தை நிறுத்தி போலி இது பண்ணிட்டு வந்துட்டுருக்கான்.
என்ன ஒரு சாதாரண மாநில அரசு திமுக அது பண்ணாத ஊழல் அராஜகமாக அதை கண்டு சென்ட்ரல் பயப்படுதாமா? காலக்கொடுமை. பார்ப்போம். நன்றி.